த.வெ.க பொதுச் செயலாளர் bussy ஆனந்தை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என த.வெ.க தொண்டர்களே சமூக வலைதளங்களில் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதன் பின்னணியை பார்க்கலாம். விஜயின் ரசிகராகவும் vijay ரசிகர் மன்றத்தின் முன்னாள் தலைவராகவும் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் த.வெ.க கட்சி தொடங்கப்பட்ட போது பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர்தான் bussy anand. இவர்தான் கட்சியின் நிர்வாகம், பதவி நியமனங்கள், பிரச்சாரங்கள் ஆகியவற்றை பார்த்து கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி முதல் கட்சியில் மாவட்ட இலக்கிய நிர்வாகிகள் நியமனங்களின் போது சாதி, பணம் பார்த்து பதவி வழங்குவதாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது நிர்வாகிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. த.வெ.க நிர்வாகிகளும் தொண்டர்களும் bussy anand மீது கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டு வந்தனர். தனக்கு இணக்கமானவர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுப்பது, எதிர்ப்பாளர்களை புறக்கணிப்பது என அவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தன. இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு bussy anand மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவடைய தொடங்கியிருக்கிறது. த.வெ.க தொண்டர்கள் bussy ஆனந்தை அந்த பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என சமூக வலைதளங்கள் மூலமாக விஜயை நோக்கி கோரிக்கை வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். மிகப்பெரிய சவாலோ நெருக்கடியோ வரும் நேரத்தில் கட்சி தலைமை இவ்வளவு பெரிய மௌனம் சாதிப்பது சரியா என கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ள vijay ரசிகர்கள் அவர்களது கோபத்தை விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய bussy anand மீது திருப்பியிருக்கிறார்கள். கைதுக்கு பயந்து கொண்டு தலைமறைவான bussy anand தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்தாரே தவிர தொண்டர்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும், கரூர் விவகாரத்தில் என்ன பதில் சொல்ல வேண்டும், நிலைமையை எப்படி கையாள வேண்டும் என எதையும் சொல்ல தெரியாமல் ஏன் மறைந்து போனார் என சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பும் அவர்கள் அடுத்தபடியாக அரசியல் அனுபவம் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டும் என விஜய்க்கு கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர். கட்சி ஆரம்பித்த ஒன்றரை ஆண்டுகளில் எல்லா மாவட்ட செயலாளர்களும் bussy ஆனந்தின் இமேஜை உயர்த்தவே செலவு செய்திருப்பதாகவும் பேச தொடங்கியுள்ளனர். குறிப்பாக கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தாமல் எந்த ஊருக்கு சென்றாலும் குறைந்தது முப்பது ஃபார்ச்சூனர் கார்களை ரெடி பண்ண சொல்லி பெரிய ஊர்வலமாக செல்கிறார் என்பதையும் த.வெ.க தொண்டர்கள் வீடியோவாகவும் போட்டோவாகவும் விஜய்க்கு அனுப்ப தொடங்கியிருப்பதாக தெரிகிறது. இப்படியாக பொதுச் செயலாளர் bussy anand மீது தமிழக வெற்றிக்கழக தொண்டர்களே குற்றம் சாட்டி வரும் நிலையில் இதற்கு vijay என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.